ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம். நான் திருச்சி உறையூர்லேருந்து KRN Kesavan, அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் பேசுகிறேங்க. நான் இந்த அட்சய லக்ன பத்ததி முறையை வந்து 2020 நேரடியாக வகுப்பில் கோயம்புத்தூரில் நடக்கிறப்போ கலந்துக்கிறதுக்கு ஒரு பாக்கியமாக எனக்கு அமைஞ்சுதுங்க. அது மகா குருஜி ஐயாவோட பொன்னான வாய்ப்புகள் எனக்கு கொடுத்தாரு. அதுலேருந்து நான் பயன்படுத்தி அவரால் ஜாதகம் வந்து துல்லியமாக, துல்லியம்னு சொல்கிறத விட இப்போ வந்தாங்கன்னா எதுக்காக வந்தாங்க, என்ன கேள்வி கேட்க அவங்க தீர்மானிப்பாங்க அப்படிங்கிறது அட்சய லக்ன பத்ததி முறையில் தான் சாத்தியம். அது எப்படின்னா, வயசுக்கு ஏற்ற லக்னம் அவருக்கு வளர்ந்து வந்திருக்கும். அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதுலேருந்து பலன் சொல்ல ஆரம்பித்தோம்னா துல்லியமாக நமக்கு பலன் சொல்ல வாய்ப்பு நிறைய கிடைக்குதுங்க. இந்த மெத்தடை வந்து மகா குருஜி ஐயா அவங்க நம்ம அவர் மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் உலகத்தில் எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் முறையை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எல்லாருக்கும் அவர் வந்து மனம் வந்து இந்த அளவுக்கு மனசு இருக்குன்னா உண்மையிலே அவர் நம்ம தெய்வத்துக்கு நிகராக தான் நான் அவரை வணங்கணும். ஏன்னா அந்த காலத்தில் ராமானுஜர் வந்து அவர் கிட்ட அவர் வந்து வாங்கிட்டு வந்த வழிமுறையை வந்து நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி 18 முறை கிட்டத்தட்ட நடந்து நடந்து போய் அந்த மந்திரத்தை உபதேசம் பெற்றார் ராமானுஜர். அவரே வந்து ஒரு கோயில் கோபுரத்து மேலே நின்று மக்களை எல்லாரையும் வர வச்சு மந்திரத்தை உடனே சொல்லிட்டார். இதாங்க மந்திரம், மூல மந்திரம் இதுதான், இதை நீங்கள் எல்லாரும் பயன்பெற்று மக்கள் எல்லாம் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னார். அதே மாதிரி இந்த ஜோதிடம் இந்த முறை தாங்க. இந்த முறையில் நீங்கள் ஆய்வு செஞ்சு உங்கள் வாழ்க்கையை உணர்ந்து நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம ஒரு சிறப்பாக வாழலாம். இப்போ ரோட்டில் இந்த தெருவில் நமக்கு பழக்கமான தெரு தான், எத்தனை ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, எத்தனை மேடு பள்ளங்கள் இருக்குங்கிறது இன்றைக்கி என்னங்கிறது நமக்கு தெரியும் அந்தந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு. அந்த கணக்கு வச்சு தான் நம்ம இருட்டில் போனாலும் ஓரளவுக்கு நிதானமாக சுதானமாக பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த மெத்தட் தாங்க இது அட்சய லக்ன ஜோதிடம். நம்ம வாழ்க்கையில் எங்கே மேடு பள்ளம் வருது, எங்கே ஸ்பீடு பிரேக்கர் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த அட்சய லக்ன ஜோதிட முறை. இதை வந்து நம்ம படித்து உணர்ந்தோம்னா நமக்கு நாமே ஒரு புரிதல் கிடைக்கும். ஒரு 4 பேர்த்துக்கு நம்ம சொன்னாலும் அவங்களும் அதை உணர்ந்து அந்த வழிகாட்டுதல் படி போனாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கிறது வராதுன்னு சொல்கிறத விட தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்தால் அதை சமாளிக்கிறதுக்கு கூடிய கெப்பாசிட்டி உருவாக்கிக்கலாம். அதுக்கு தாங்க இந்த அட்சய லக்ன ஜோதிட முறையை படிங்க அப்படின்னு சொல்கிறது. வர்ற செப்டம்பர் மாதம் நம்ம மகா குருஜி ஐயா அடிப்படை ஜோதிட வகுப்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடங்குறாங்க. ஒரு 15 நாள் வகுப்பு. கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு முறை கலந்துக்கிட்டு பாருங்கள். கண்டிப்பாக 100க்கு 100% நீங்களே அதை உணர ஆரம்பிப்பீங்க. எப்படி அப்படின்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஜோதிடங்கிற ஒரு ஒளி நம்ம மனசுக்குள்ளார மூளையில் மனசில் போகிறப்போ ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு துல்லியமாக கிடைக்குதா பலன்? இந்த அடிப்படை வகுப்பை படிச்சுட்டாங்களே நீங்கள் 70% 80% வரைக்கும் பலன் துல்லியமாக சொல்ல ஆரம்பிச்சிடலாம். அந்த 15 நாள் வகுப்பு நீங்கள் கலந்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் உங்களுக்குள்ளாயே ஏற்படும். நீங்களே 4 பேர்த்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, நான் இது மாதிரி பார்த்தேன், படித்தேன், உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு ஆய்வு செஞ்சாலே ஆமாங்க ஆமாங்கன்னு தான் சொல்லுவாங்க ஒழிய, நீ என்னப்பா அப்படி மாற்றி சொல்கிறேன்னு 100க்கு 90% சொல்லுவாங்க. வீம்புக்காக வேணால் நீ தப்பாக சொல்கிற அப்படின்னு தான் சொல்லுவாங்களே. அது வந்து திருத்த முடியாது. அது வந்து நமக்காக வேணும்னே கீழே இறக்கி விடணுங்கிறதுக்காக அவங்க பேசுவாங்க. அது நம்ம கண்டுக்கக்கூடாது. அவங்க டைம் மாற்றி சொல்லுவாங்க. இது மாதிரி ஏடா கூடமாக சொல்கிற ஆட்களும் உண்டு. அதெல்லாம் நம்ம இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். எந்த ஒரு ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணோம்னா 100க்கு 90% நடந்த நிகழ்வுகள் ஆமாங்க ஆமாங்க தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வர செப்டம்பர் மாதம் வகுப்பு நடக்க இருக்குதுங்க. எல்லோரும் கலந்துக்கிட்டு பயன் பெறணுங்க. மேலும் நான் இப்போது சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேங்க. அவர் பிறந்தது Dhanusu லக்னம், சிங்கப்பூரில் தான் வேலை பார்க்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக வேலை பார்க்குறாரு. இப்போ வயசுக்கேற்ற லக்னம் வந்து Mesham போயிட்டுருக்குங்க. என்னால் வீடு இடம் வாங்க முடியலைங்க அப்படின்னாரு. சரிங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்களே, ஃபாரினில் இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண தானே அப்படின்னு. இல்லைங்க, எனக்கு வர்ற வேலையை வந்து வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே இங்கே காமிச்சிருது. Dhanusu லக்னம், ALP Mesham, அவருக்கு அந்த நட்சத்திர புள்ளியை வந்து 6க்கு 8 உட்கார்ந்து இருக்கிறனால ஒரு பிரச்சனைகள் அவர் சந்திச்சுட்டு இருக்கார். வேலை பளு, இந்த மாதிரி பல சிரமங்கள் இருக்கார். இது எப்போங்க எனக்கு சரி வருங்க அப்படின்னு. ஒரு நட்சத்திர புள்ளி மாறணுங்க, மாறினோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க அப்படின்னு. அதுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு போகிற நட்சத்திர புள்ளி கணக்குக்கு பரிகாரம்னு நம்ம எடுத்தோம்னா, உச்சி பிள்ளையார் இருக்கார், மாணிக்க விநாயகர். அவர் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் போய், நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, உங்களால் போக முடியாது. உங்கள் வீட்டுக்காரம்மா இல்லை அம்மா அப்பா யாராவது போய் ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பேர்லேயே ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு வீடு இடம் வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. சொன்ன அந்த அமைப்புக்கு அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாளில் போங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை போகணும், இல்லைன்னா அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாளில் போகணும். நாங்கள் ரொம்ப பரிந்துரைக்கிறது அந்த அஸ்வினி நட்சத்திரம் அவருக்கு ALP போயிட்டுருக்கிறதுனால அந்த நாள்லேயே போங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாளில் போய் கும்பிட்டு வந்தாங்க. தொடர்ந்து ஒரு 5 முறை போயிட்டு வந்தாங்க. நிலம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிதுங்க அப்படின்னாங்க. சரிங்க, நிலம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது, வீடு கட்டுறதுக்கு தான் ஐடியா பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த நிலம் வாங்கிறதுக்கே நீங்கள் கடன் வாங்கி தான் பண்ணுவீங்க அப்படின்னு. எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு. ஆமாங்க, அந்த அமைப்பு தான், கடன் வாங்கி தான் நீங்கள் இடமே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்போ இருக்குங்க அப்படின்னு. அது உண்மைதாங்க, முக்கால்வாசி பேங்க் லோன் தான் வாங்குகிறோம், கொஞ்சம் தான் போட்டு இது பண்ணுறோம் அப்படின்னு. இது இந்த அளவுக்கு நமக்கு துல்லியமாக வெளிப்படையாக இந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம மகா குருஜி ஐயா Podhuvudaimoorthyக்கு கோடானு கோடி நன்றிகள்.